எண்ணெய் ஊற்றிக்கலாம். கடுகு போட்டுக்கலாம். எண்ணெய் காஞ்சிடுச்சு. வெங்காயம் போட்டுக்கலாம். தேவையான அளவு கருவேப்பிலை போட்டுக்கலாம். இதெல்லாம் போட்டு மிக்ஸ் பண்ணி விட்டுக்கணும். வெங்காயம் நல்லா கண்ணாடி பதத்துக்கு வதங்கி வந்துடுச்சு. இப்போ நம்ம இஞ்சி பூண்டு பேஸ்ட் போட்டுக்கலாம். தேவையான அளவு இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு நல்லா கலந்து விட்டுக்கலாம். இஞ்சி பூண்டு ஸ்மெல்லு போகிற வரைக்கும் நம்ம நல்லா வதக்கி விட்டுக்கணும். இஞ்சி பூண்டு நல்லா வதங்கி வந்துடுச்சு. இப்போ தக்காளி போட்டுக்கலாம். தக்காளி போட்டு நல்லா வதக்கி விட்டுக்கணும். தேவையான அளவு உப்பு போட்டுக்கலாம். நல்லா தக்காளி நல்லா வதங்கி வரணும். தக்காளி நல்லா வதங்கி வந்துடுச்சு. இப்போ க்ளீன் பண்ணி வச்ச இறாவை நம்ம போட்டுக்கலாம். நல்லா இறாவும் தொக்கும் நல்லா வதங்கி வர அளவுக்கு நல்லா கலந்து விட்டுக்கணும். நல்லா கலந்து விட்டாச்சு. இப்போ மிளகாத்தூள் போட்டுக்கலாம். காரத்துக்கு ஏற்ற மாதிரி மிளகாத்தூள் போட்டுக்கலாம். மிக்சிங் மிளகாத்தூள் நான் 3 ஸ்பூன் போடுறேன். மிளகாத்தூள் போட்டு நல்லா கலந்துக்கலாம். இறா தொக்கு நல்லா ரெடி ஆகிடுச்சு. இப்போ கொத்தமல்லி போட்டுக்கலாம். சூப்பராக இறா தொக்கு ரெடி ஆகிடுச்சு. இப்போ சாப்பிட்லாம் வாங்க.